போற்றி, எல்லாருக்கும் இறைவா போற்றி. ஐயா, இந்த என்னுடைய அறிமுகத்தை சொல்லிடுறேன். நான் வந்து சொந்த ஊர் கொங்கனாபுரங்க ஐயா. 20 வருஷம் மிலிட்ரியில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து ரிட்டையர்ட் ஆன பார்த்து வாட்டர் போர்டில் அதில் 15 வருஷம் பண்ணி சர்வீஸில் இருக்கும்போது, வாட்டர் போர்டில் சர்வீஸ் இருக்கும்போது அண்ணாமலையார் என்னை ஆள் கொடுத்தேன். அதுலேருந்து வீட்டிலேருந்து வந்து 20 22 வருஷம் எல்லாம் எனக்கு அண்ணாமலை தான், எல்லாம் அண்ணாமலையார் தான். இதோட இந்த கோயிலோட இந்த 4வது கோயில் முன்னிருந்து என்னால் முடிஞ்சது செஞ்சு முன்னிருந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். எல்லாம் அவனுடைய செயல். இந்த கோயில் சாமி நாங்கள் இந்த ஊருக்கு வரும்போது ஒரு கோயிலை முன்னடந்து கும்பாபிஷேகம் நடத்தணுங்கய்யா. அப்போ இந்த ஊருக்கார அம்மா ஒரு பொண்ணு வந்து இந்த எங்கள் ஊரில் ஒரு கோயில் பாலடைஞ்சிருக்கு சாமி, அதை வந்து முன்னடந்து வந்து பாருங்கய்யான்னு சொன்னாங்க. நான் வந்தேன். சும்மா அந்த கல் தான், கல் தூணு தான் இந்த கோயிலில் நின்றுட்டு இருந்துச்சு. அந்த கோயில் மேலே இந்த கல் தூணு மேலே தென்னை மட்டை வெட்டி போட்டு 2-3 பிரதோஷம் பண்ணிட்டு அட்டை போட்டோம். முன்னாடி அந்த நந்தி இருக்கிறாருல, அந்த இடத்துல பூரா மண் தரை தான், மண்ணில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். அண்ணாமலையார்ட்ட விண்ணப்பத்தை வச்சு, அந்த அப்பன்ட்ட விண்ணப்பத்தை வச்சு ஒரு விதத்தில் கொஞ்ச நாள் கண்டோன்னு காரை போட்டோம். காரை போட்டு பிரதோஷ நாளில் ஏகப்பட்ட மழை, ஏகப்பட்ட மழை, சொல்லாத அளவுக்கு மழை. அதனால் கண்ணீரால் பதிகம் பாடி அந்த கருப்பநாதரை ஈஸ்வரனை கண்ணீரால் களி பதிவு பண்ணுங்கய்யா. அதுக்கு பிறகுதான் கருப்பண்ணா அந்த மண்டபத்தை உருவாக்குனாரு. மண்டபத்தை உருவாக்குன பிற்பாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடந்துட்டு இருக்குது. ஊர் மக்கள், பொதுமக்கள், இது இந்த கோயில் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி சிலை இருந்தது. வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி பழங்காலத்து சிலை.
பழங்கால சிலை. ஒரு சிலையை வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சிலை அதே தான் சார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த லிங்கம், அம்மா, அப்பா எல்லாம் அதே தான், அதே தான்
எல்லாம் அதே தான்
அதை இப்போ எடுத்து வழி நடத்துகிறோம்.
வழிபாடு நடத்திட்டு இருக்கிறேன்.
வழி நடத்திட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த பூஜை இடத்துக்கு எப்போ கொண்டாடுற மாதிரி ஐடியா இருக்கு?
சரபங்கா முனிவர் ஏற்பாடு பண்ணாருங்களா?
சாமி சரபங்கா முனிவர் வந்து இந்த இடத்துல வந்து தவம் இருந்துறாரு.
ஆ சொல்லுவாங்க.
சரபங்கா முனிவர் வந்து இங்க தவம் இருந்து ஐவர் பஞ்சபாண்டவருக்கு இங்கிருந்து போய் தான் திருமணம் முடிச்சு வச்சாரு.
பின்னாடி வர நதி சரபங்கா நதி,
பின்னாடி போறது சரபங்கா நதி. அவங்க சீவஜமாதி இந்த ஓமலூர் பக்கத்துல சரபங்கா நதி ஓரமா சீவஜமாதி இருக்குது. இங்க தவம் இருந்த இடம்.
முனிவருடைய
ஆமா,
நல்லது.
பஞ்சபாண்டவர் வந்து காலை வச்ச இடம்.
ஆமாம், தவ இருந்து பஞ்சபாண்டவருக்கு கல்யாணம் முன்னடந்து கல்யாணம் பண்ணி சரபங்கா முனிவர் தவம் இருந்துட்டு போயிட்டு தான் பஞ்சபாண்டவருக்கு கல்யாணம் முடிச்சு ஐதீகம் தலம்.
திருமணம் ஆன தலம்.
அதே மாதிரி இந்த கோயில் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோயில், பழமையான கோயில். இந்த இடத்துல இந்த ரோடு, கோயிலுக்கு வர ரோடெல்லாம் சும்மா கைத்தடமாக தான் இருந்துச்சு. இப்போ தான் சாமி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டு ஜனங்க போகிற வரதுலேருந்து இப்போ சாயங்காலத்தில் நடக்கிறதுக்கு பயந்துருப்பாங்க இந்த தடத்தில், அவ்வளவு சீன்றமாக இருந்துச்சு. இப்போ 4-5 வருஷத்துக்கு தான் ரோட்டு போட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்குது. எங்களால் முடிஞ்சது. திருவண்ணாமலை போனா சாமி, அப்பா எனக்கு சுய புத்தி கொடு, சுய புத்தி என்னுடைய புத்தி என்னிட்டு இருக்காது. அண்ணாமலையார் திருவருளை புத்தி மாற்றிடுவான். யார் வந்து கேட்டாலும் திருநீர் விட்டுட்டு அவங்களுக்கு என்ன கேட்குறாங்க பதில் சொல்லிடுவேன். சொல்லு.
சேலம் டு தருமபுரி ரோட்டில் பண்ணப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து மேற்கால ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு பக்கத்துலேயே சரபங்கா நதின்னு இருக்குது. அந்த நதியோரம் இந்த ஆலயம் திரு ஆலயம் அமைஞ்சிருக்கு.
ஓரத்தில்.
ஈஸ்வரனுடைய.
கற்பங்க.
நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அண்ணிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்த எல்லையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியேன். புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய்த் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமான நாம்.
பிரார்த்தனை பண்ணுங்க சாமி. மனசார 5 பந்தியும் கூட்டி சீக்கிரம் கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் முடியணும்னு கும்பிடுங்க சாமி. எல்லாம் இது நீங்களே உங்கள் கையார நந்தி பெருமானுக்கு மலர் மலர் சூடுற மாதிரி நினச்சி கும்பிடுங்க ஐயா.
விமல பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய்ச் சேயாய் நணியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. கரந்தபாற் கன்னலொடு நெய் கலந்தாற்போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணைப் பேராரே. ஆராவமுதே அளவிலாப் பெம்மானே போராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமா.